அனைவருக்கும் வணக்கம். நான் நவீன் கார்டன்லேருந்து நவீன் கிருஷ்ணன் பேசுகிறேன். ஸோ ஐயா வந்து கே சுகுமாரன் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கிறாரு. ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓய்வு பெற்றுட்டு வந்து நம்மள மாதிரி சும்மாலாம் இல்லாமல் நிறைய இயற்கை வாழ்வியல் முறைக்கு மாறி அதை அவர் மட்டும் கற்றுக்கிறது இல்லாமல் பொதுமக்களுக்கும் நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுக்காக இன்றைக்கி நம்ம நவீன் கார்டன் வந்திருக்கிறாரு. இவரோட ஸ்பெஷல் என்னன்னா தண்ணிக்குள்ளெல்லாம் நிறைய யோகா பண்ணுறாரு. நம்ம யோகா வந்து வெளியிலே ஒழுங்காக பண்ணுறதில்ல. இவர் வந்து தண்ணிக்குள்ளெல்லாம் யோகா பண்ணுறாரு. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுறாருன்னு நம்ம பார்ப்போம்.
ஈஸ்வரா வைத்தியாலயான்னு சொல்லி ஒரு இதை ஆரம்பிச்சிருக்கேன். நான் காவல்துறையிலேருந்து ஓய்வு பெற்று இப்போ வந்து இயற்கைக்கு என்னென்ன நான் படித்தேனோ அதை பூரா மக்களுக்கு போதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலில் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அங்கங்கே நடக்கக்கூடிய எல்லா இதுலேயுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதே மாதிரி இங்கே நவீன் கார்டனுக்கு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது நல்ல இயற்கையான இதுகள்லாம் நல்லா சூப்பராக செஞ்சுருக்காரு அவர். அவருடைய நல்ல மனசுக்கு நாங்களும் ஒரு இது நல்லா செஞ்சு அவருக்கு இது பண்ணி மேலும் அவர் வாழ்வியலில் இன்னும் அதிகமாக முன்னேற்றுவதற்கு நாங்களாம் உடனிருந்து செய்யணுங்கிற ஒரு ஆவலில் இன்றைக்கி உங்களுக்கு பல யோகாசனம் தண்ணியில் மிதந்தே செஞ்சுக்கிட்டு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நம்ம பதஞ்சலியாருடைய ஆசீர்வாதத்தில் இந்த யோகாசனம் வந்து அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. அதில் யோகத்தை வந்து கீழே செய்வீங்க, இது பண்ணுவீங்க. நான் தண்ணியில் அதை செய்கிறேன். இது வந்து நம்ம இவர் நாவுக்கரசரை வந்து கல்லை கட்டி உள்ளே ஓட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பாட்டு பாடுவார். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தா கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே, நமச்சிவாயவே அப்படின்னு சொன்னோன்னே அந்த கல்லில் இருந்த அந்த இது நமச்சிவாயான்னு சொன்னோன்னே அது வந்து அப்படி படகா மேலே வந்து மிதந்துச்சான். அந்த மேலே மிதந்த இந்த மந்திரத்துக்குள்ள இதில் வச்சுட்டு நான் அவருடைய ஆசீர்வாதத்தில் மிதந்து இந்த யோகாசனத்தை உங்களுக்கு அளிக்கப் போகிறேன்.
ஸோ ஐயாவோட ஆசனங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளாம் வந்து தண்ணி தரையில் வந்து பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். இவர் தண்ணியில் போயிட்டு விதவிதமாக வந்து ஆசனங்கள்லாம் நமக்கு செஞ்சு காமிச்சாரு. என்னென்னா ஒரு அறுபத்தி நாலு வயசில் வந்து நான் டைவ் அடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் டைவ் அடிக்கிறாரு, பேக் டைவ் அடிக்கிறாரு. அறுபத்தி நாலு வயசுல நம்மளால ஸ்விம் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ இவரை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நம்மளும் வந்து இந்த ஆரோக்கியமான வாழ்வு முறையில் ஒரு இயற்கையான வாழ்வு முறையில் வந்து கற்றுக்கிட்டு நம்ம இப்போ இருந்தே பண்ணோம்னா நம்ம நம்ம இன்னும் ஹெல்த்தியாக இருப்போம்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.